விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் அத்தியூர் திருவாதி கிராமத்தைச் சேர்ந்த எல். சண்முகசுந்தரம் என்ற விவசாயி. நான் வந்து ஒரு 5-6 ஏக்கர் பயிர் செய்கிறேன். முதல்ல வந்து நெல் பயிர் செஞ்சேன், அப்புறம் மணிலா, இப்போ வெஜிடபிள் வந்து வெண்டை, கத்திரி, மிளகாய் இப்படி மாற்றி மாற்றி இந்த பயிரெலாம் செஞ்சுட்டு வரேன். ஏற்கனவே இந்த மண்ணில் வந்து வெறும் மணலாக இருந்ததுங்க, எந்த பயிருமே அதிகம் செய்ய முடியாது. அதுக்கு பிற்பாடு நாங்கள் என்ன பண்ணோம், வந்து ஏரியில் வண்டல் மண் கவர்மெண்ட்டு சொல்லிச்சு, ஏரியில் வண்டல் மண் எடுத்து அடிச்சிங்கன்னா மழை வந்து நிலம்லாம் வந்து நல்லா வந்து திடமாகும், அதுக்கு ஏற்ற மாதிரி பயிரெலாம் ஈல்டு அதிகமாக வரும், நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க. நாங்கள் அதே போல் நாங்கள் வண்டல் மண் ஏரியில் வந்து வண்டல் மண் எடுத்து இந்த நிலத்தை வயலில் ஃபுல்லாக கொட்டி அதை அப்புறம் நல்லா சேடையாக்கி தக்க புண்டுலாம் விரைச்சி நிலத்தை ஸ்ட்ராங் படுத்தி இப்போ வந்து காய்கறி பயிர் செய்கிற அளவுக்கு இந்த நிலத்தை நாங்கள் வளமாக கொண்டுட்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் செய்ய முடியாது சார். ஒரே மானாவாரி பயிர் உளுந்து மட்டும்தான் விதைக்கலாம், மற்றபடி எந்த பயிரும் இதில் செய்ய முடியாது. இப்போ நாங்கள் வண்டல் மண் அடித்த பிறகு எல்லா பயிரும் செய்கிறோம். மிளகாய், கொத்தவரை, கத்திரி, இப்படி சோளம், எல்லா பயிர்களும் மாற்றி மாற்றி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எந்தெந்த டைமில் எது எது லாபம் அதிகமாக இருக்குமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இந்த தடவை நான் வந்து வெண்டை பயிர் செஞ்சேன்னா அடுத்த தடவை இதுக்கு நெல் பயிர் செய்வேன். இந்த நெல் பயிர் செய்யறது எதுக்குன்னா அது லாப நோக்கத்தோடு நெல் பண்ணுறது கிடையாது, நிலத்தை ஸ்ட்ராங் படுத்துறதுக்காகவே அந்த நெல் பயிர் செய்வோம் நாங்கள். அப்போ தான் இந்த மற்ற பயிர் வெஜிடபிள் பயிரெலாம் நல்லாயிருக்கும். ஒரு தடவை நெல் நட்டால் தான் அந்த வருஷம் முழுக்க வந்து இந்த மாதிரி பயிர் செய்யறதுக்கு, வெஜிடபிள் பயிர் செய்யறதுக்கு நல்லா ஈல்டு வரும் எங்களுக்கு. விவசாயத்துலேருந்து அக்ரி வந்து சொல்லுவாங்க சார், அவங்க ரெப்பு வந்து சொல்லுவாங்க, இந்த ரகம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதையும் அவங்க சொல்கிறதையும் நாங்கள் நம்ப மாட்டோம். நீங்கள் ஏற்கனவே யாராவது விவசாயம் அந்த மாதிரி அந்த ரகத்தை பண்ணியிருக்காங்களா, அதை எங்ககிட்ட காட்டுங்க, அதுக்கு பிற்பாடு நாங்கள் உங்கள் ரகத்தை வாங்கி நாங்கள் பயிர் பண்ணுறோன்னு சொல்லுவோம். அதே போல் போய் பார்ப்போம், எங்களுக்கு பிடிச்சதுன்னா செய்வோம், இல்லாட்டா அந்த ரகத்தை நாங்கள் வந்துடுவோம் சார், அது வேணான்னு. ஜானின்ற ரகம் 6200 ரூபா ஒரு கிலோ. அந்த ரகம் தான் இப்போ வந்து வைரஸ் தாக்குதல் இல்லாமல் கூட ஒரு 10 பறி வருது. இது இந்த ரகம்லாம் ஒரு 30 பறி வருதுன்னா அது ஒரு 40 பறி அளவுக்கு வருது. 1000 ரூபா ரேட்டு கூட வந்தாலும் ரகம் நல்லாயிருக்கு. வெண்டை பயிர் செய்யணும்னா ஃபஸ்ட்டு நல்லா கல்டிவேட்டர் போட்டு நல்லா 2 சால் வந்து நல்லா ஓட்டுவோம் சார். 2 சால் ஓட்டின பிறகு ஒரு 10 நாள் வெய்ய நல்லா காஞ்சிதுன்னா அதுக்கு பிற்பாடு வந்து சுற்றி அண்டையை கழிச்சிட்டு நிலத்தெல்லாம் வந்து மட்டப்படுத்திட்டு அப்புறம் ரொட்டேட்டர் விட்டு என்ன பண்ணுவோம் நாங்கள், ஒரு 10 டிப்பர் எருவு கொட்டுவோம் சார். ஒரு டிப்பர் வந்து 1700 ரூபா. 10 டிப்பர் எருவு. இப்போ 1700னா கணக்கு பண்ணிக்கலாம். 10 டிப்பு ஒரு 17,000 18,000 வரும். அந்த 18,000 அந்த எருவெலாம் கொட்டி இல்லை ஒரு இடம் விடாத நாங்கள் நல்லா கழிச்சிட்டு அப்புறம் ஆள் வச்சு அதுக்கெல்லாம் ஒரு 10-20 ஆள் தேவைப்படும் சார். அதுக்கே வந்து நிலத்தை ஒரு 5000 ரூபா ஆள் கூலி வரும் சார். அப்புறம் அதுக்கு பிற்பாடு வெண்டை விதை வாங்கி 25,000 ரூபா விதை வாங்கணும். விதை வாங்கி அதை நட்டு களை வெட்டி வெண்டை ஒடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 தீனி போடுவோம் சார். 5ஆம் நாள் ஒரு தீனி, 30வது நாள் ஒரு தீனி, ஒடிக்க ஒரு 2 நாள் இன்னுக்குள்ளே ஒரு தீனி, 3 தீனி போடுவோம். பொட்டாஷு, யூரியா, காம்ப்ளெக்ஸ் 3ம் கலந்து போடுவோம். யூரியா கம்மியாக போடுவோம். யூரியா ஒரு அரை மூட்டை, பொட்டாஷ் ஒரு அரை மூட்டை, காம்ப்ளெக்ஸு, பாக்டம்பாஸு இது ஒரு 2 மூட்டை. மொத்தம் ஒரு ஏக்கருக்கு 4 மூட்டை அளவுக்கு போடுவோம். இது இல்லாமல் குருணை போடுவோம். இந்த குருணை போட்டால் தான் காய் ஷைனிங்காக இருக்கும். காய் ஷைனிங்காக இருந்தால் தான் சார் மார்க்கெட்டில் எடுப்பாங்க. காய் சரியில்லைன்னா அது வந்து வேணான்னு சொல்லிடுவாங்க. அதை நம்ம மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. அதனால் எங்களுக்கு அதிகமாக லாஸ் ஆகும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ நல்லா குருணை போட்டு நல்லா காய் நல்லா வந்து ஷைனிங்காக கொடுப்போம். நல்லா அவங்களுக்கு தரமாக அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அப்படி கொடுத்தா தான் எங்களுக்கு வந்து நல்லா ஈல்டு, நல்லா மார்க்கெட்டிங்கில் வந்து கொஞ்சம் ரேட்டு கொடுப்பாங்க. அதை வச்சு நாங்கள் நல்லா கவனிப்போம் சார். வெண்டை இப்போ வந்து ஒரு விதை போடுறோன்னு சொன்னால் அந்த விதை போட்டதுலேருந்து 45வது நாள் காய் வெண்டைக்காய் முதல் ஒடிப்பு ஒடிப்போம் சார். நாங்கள் அறுவடை பண்ணுவோம். அதுலேருந்து ஒரு 40 பறி அளவுக்கு நாங்கள் வெண்டைக்காய் ஒடிப்போம். ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து 400 கிலோ அளவுக்கு வரும் சார், ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு 40 பறி ஒடிப்போம். ஆவரேஜாக வந்து 8 டன்னுலேருந்து ஒரு 10 டன்னு வெண்டைக்காய் நாங்கள் அதில் ஈல்டு பண்ணுவோம் சார். அது பண்ணும்பொழுது 20 ரூபா விற்றா அப்படியே கணக்கு பண்ணிக்கலாம். 10 டன்னுன்னா 10 2 20, 2 லட்ச ரூபா செலவு. அதில் 1 லட்ச ரூபா வரும். 1 லட்ச ரூபா நிற்கும். அதே போல் அது 3 ரூபா விற்கும். ஐயோ, அதிகபட்சமாக வந்து அதிக நாட்கள் வந்து விலை கம்மியாக தான் விற்கும். இது ரேர் சார் நான் சொல்கிறது. 20 ரூபா விற்கிறதெல்லாம் இப்போயே வந்து இன்னும் இப்போ வந்து இப்போ 5 ரூபா போடுறாங்க இப்போ இந்த டைமில். அதுவே எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. இப்போ வந்து மழை காலத்தில் ஈல்டும் வராது. இப்போ வெய்ய காலத்தில் வந்து நான் 400 கிலோ வருதுன்னா இப்போ வந்து 200 கிலோ தான் வரும். அந்த 200 கிலோவுக்கு வந்து ரேட்டு கம்மியாக போகுது, எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. குறைந்தபட்சம் 8 டன்லேருந்து 10 டன் வரையிலையும் ஒரு ஏக்கர் வளமாக இருந்ததுன்னா வெண்டை நம்ம வந்து ஒடிக்கலாம் சார். 20 ரூபா விற்றுதுன்னா 1 லட்ச ரூபா கிடைக்கும் சார். மற்றபடி அது கம்மியாச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப லாஸ் வரும் சார். ஏன்னா இது வந்து விதையே வந்து 25,000 ரூபா. ஒரு உழவு ஓட்டி நீ விதையை நட்டாலே உனக்கு வந்து 30 ரூபா இல்லாத நீ வந்து பயிர் செய்ய முடியாது. வெண்டை மொதல் ஒடிப்பு ஒடிக்கிறன்னா 50,000 ரூபா செலவாயிடும். அப்போ 50,000 ரூபா செலவாகும்போது மொதல் ஒடிப்புக்கு அதுலேருந்து எனக்கு ஒன்றை விட்டு ஒரு நாள் களை இருக்குது, மருந்து இருக்குது, தீனி இருக்குது, அப்புறம் வந்து ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு ஆள் வச்சு ஒடிக்கணும், அதை மார்க்கெட்டிங் எடுத்துன்னு போகணும். அதே இங்கே எடுக்க தோட்டு எங்களுக்கு அந்த கட்டுப்படி ஆகுது. இதை வந்து நாங்கள் கோயம்பேட்டுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து எங்களுக்கு வந்து நிறைய லாஸ் ஆகும். அதை ஆள் வச்சு மூட்டை பிடிச்சி வண்டி வாடகை கொடுத்து அங்கே அவங்க கமிஷன் எடுத்துக்கின்னு அந்த பணம் எங்களுக்கு வந்து சேர்த்துங்காட்டியும் எங்களுக்கு நிறைய கம்மியாக தான் வரும். அதனால் வந்து அந்த 20 ரூபா தான் சார் எங்களுக்கு வந்து கட்டுப்படியான ரேட்டு. அது அதிகபட்சமாக எங்களுக்கு 5 ரூபா போகுது, 10 ரூபா போகுது, 12 ரூபா போகுது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் இந்த பயிரில் அப்புறம் அந்த ரேட்டு கம்மியாகும் போதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பண்ணிக்கின்னு தான் சார் இருக்கோம். இன்சூரன்ஸ் பண்ணுறோம் போகிறோம், இதோ பண்ணிக்கிறோம். இப்போ கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கொடுக்குமான்றது எப்படின்னு தெரியல சார். போனால் தான் தெரியும், இனிமேட்டு தான் தெரியும் வருதா இல்லையான்னு. சார் நாங்கள் விதையை வாங்கிட்டு வருவோம். ஒரு நைட்டு வந்து பெவிசின் போட்டு நல்லா ஊற வைப்போம். ஊற வச்சு காலையில் காஞ்ச மாதிரி இருக்கும்போது விரை வந்து பளபளன்னு இருக்கும்போது ஈரம் கொஞ்சம் காஞ்ச பிறகு அவங்ககிட்ட கொடுத்துருவோம். விதை நிவர்த்தி பண்ணும்போது எங்களுக்கு நோய் தாக்குதல், செடி சாவறது, செடியில் நோய் வர்றதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அப்படியே போட்டோம்னா வேரழுகல் வரும், வெண்டை கருப்பு கருப்பாக ஆகிடும் அந்த வேரில். அது ஆகிட்ட பிறகு எங்களால் ஈல்டே எடுக்கவே முடியாது. ஒரு வெண்டைக்காய் ஒடிக்கும்போது அந்த செடியோடு வரும். அப்புறம் எங்களுக்கு அந்த ஸ்ட்ராங் வராது. வேர் ஸ்ட்ராங் இருந்தால் தான் நல்லா வெண்டைக்காய் ஒடிக்க முடியும். வேர் வந்து சரியாக பிடிக்கலனாலே எங்களுக்கு வந்து வெண்டைக்காய் பறிக்கும்போது அந்த செடியோடு வந்துடும். அதனால் நாங்கள் நோய் மருந்து கலந்து நோய் முதல்ல வந்து விதை நேர்த்தி பண்ணி தான் விதையே போடுறது. போட்ட பிறகு தான் எங்களுக்கு வந்து முழுமையான ஈல்டு கிடைக்குது. 2 அடிக்கு ஒரு நடவு பண்ணுவோம் சார் விதை. 2 அடிக்கு ஒரு விதை பண்ணும்பொழுது அரை அடிக்கு ஒரு விதை நடுவோம். 2 அடி பாரு கால். அது நல்லா செடி முளைச்சி வந்த பிறகு நல்லா அதை ஒரு 20வது நாளில் வந்து நாங்கள் நல்லா பார் அணைப்போம். பார் அணைச்சி விட்டால் தான், தீனி போட்டு பார் அணைச்சி விட்டோம்னா எங்களுக்கு தண்ணி சிக்கனமாகும். உடனே பாயும். வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி இதில் வெண்டைக்கு தண்ணி பாய்ச்சே ஆகணும் சார். அப்போ தான் இது வந்து குறிப்பிட்ட மகசூல் பெற முடியும். விதை போட்டு 15 நாள் செடி முளைச்சி மொதல் களை வெட்டிவிடுவோம் சார். வெட்டிட்ட உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம், தீனி போட்டு நல்லா கால் மடிச்சிடுவோம். கால் மடித்த பிறகு ஒரு 20வது நாளில் ஒரு வந்து நாங்கள் வந்து மருந்து, பூச்சி மருந்து அடிப்போம். நோய் மருந்து முக்கியமாக அடிப்போம். அப்போல்லாம் புழு தாக்குதல் இருக்கும். அது புழு தாக்குதலுக்கு வந்து மோனோகோட்டாபஸ் இந்த மாதிரி எளிமையான மருந்தெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். டானிக்கு பயிர் ஊக்கி மருந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது எங்களுக்கு மகசூல் வந்து இப்போ 200 கிலோ 250 கிலோ வருதுன்னா இப்போ 350 கிலோ வரும் ஒரு டானிக்கை யூஸ் பண்ணும்பொழுது. அதனால் வந்து நாங்கள் வந்து 2 அடி பாரு, அரை அடிக்கு ஒரு செடி, எல்லாம் போய் தண்ணி முழுகிற மாதிரி அந்த பாத்தியில் தண்ணி கட்டும்போது அந்த செடி முழுகிற மாதிரி தண்ணி கட்டுவோம் சார். 5 நாளைக்கு ஒரு முறை வந்து நீர் பாய்ச்சுவோம்.
15 நாளைக்கு ஒரு முறை தீனி போடுவோம். இந்த வெண்டைக்காய் பயிருக்கு வந்து பருவநிலைன்றது கிடையாது சார். அல்ல எல்லா காலத்துலேயும் இந்த பயிர் செய்யலாம், வருஷம் முழுக்க இந்த பயிர் செய்யலாம். இந்த மழை காலத்தில் எங்களுக்கு நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து மழை விட்டு விட்டு இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு மழை பெஞ்சுனா கூட அந்த டைமில் நாங்கள் மருந்து அடிச்சிடுவோம். விடாமல் மழை பெஞ்சால் தான் இது அந்த நோயை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ ஒரு வாரம் மழை பெய்யுது, ஒரு வாரம் வெய்ய காயுதுன்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ளே அந்த காயும் பொழுது நாங்கள் அதுக்கு உண்டான நோய் மருந்து என்னென்ன மழைக்கெல்லாம் என்னென்ன நோய் வரும் அதை முன்கூட்டியே நாங்கள் செஞ்சிருவோம். அது பயிர் வந்து மழை பெய்யும்போது நல்லா நாங்கள் தீனியாக கம்மியாகும். மழை அந்த அந்த டைமில் நாங்கள் மருந்து அடிச்சிட்டோம்னா நல்லா பயிர் செய்கிறதுக்கு வந்து தீனிகள்லாம் அதிகமாகும். பருவமழை வந்து அதுவே ஒரு தீனி மாதிரி, மழை பெய்கிறதே ஒரு தீனி மாதிரி ஆகிடும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதம் பனி நாள் சார். இந்த வெண்டைக்கு கொஞ்சம் ஈல்டு வராது அந்த டைமில். பனினால் வந்து சங்கு வைக்காது, வந்து அந்த நோய்கள் வந்தால் புள்ளி நோயெலாம் வரும். அந்த புள்ளி நோயெலாம் வந்துட்டா அந்த வெண்டையை காய்க்காது சார். அது திடீர் இந்த வாரத்தில் 2-3 காய் வருதுன்னா ஒரு காயே வராது. ஒரு வாரத்துக்கு ஒரு காய் தான் வெடிக்கும். பூ வைக்காது, பூ கொட்டிக்கும், பூவெலாம் மஞ்சள் ஆகிடும். நாங்கள் நினச்ச மாதிரி அந்த ஈல்டு எடுக்க முடியாது மழை நாளில். மற்றபடி அந்த 3 மாதம் போயிடுச்சுன்னா எந்த நாள்லேயும் வெண்டை பயிர் செய்யலாம் சார். இந்த 3 மாதம் தான் எங்களுக்கு ஈல்டு கம்மியாக இருக்கும். மற்றபடி தை மாசி பங்குனிலலாம் எங்களுக்கெல்லாம் சொன்ன மாதிரி ஈல்டு வரும் சார். இந்த 2-3 மாதம் இந்த பனிக்கு தான் இந்த மகசூல் ஆகாது. மற்றபடி இது எல்லா காலத்துலேயும் பொருந்தும் சார். இந்த நெல் கவர்மெண்ட்லேயே ஊக்கப்படுத்துகிறாங்க சார். நெல் பயிர் செய்யுங்க, திருந்திய நெல் சாகுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட மானியெல்லாம் நெல் பயிர் செஞ்சிங்களாம் கிடைக்கும், விலையெல்லாம் கிடைக்கும். நேரடியாக வந்து அரசாங்கமே எடுத்துக்குது. அரசாங்கம் எடுக்கும்போது உங்களுக்கு கூடுதல் விலை கிடைக்குது அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு அந்த மாதிரி நாங்கள் இந்த ஏரியாவில் வந்து அந்த மாதிரி கவர்மெண்ட்டு இங்கே எடுக்கிறதா தெரியல. இங்கே வந்து யாருமே கவர்மெண்ட்டில் நெல் எடுக்கலை சார். இந்த பகுதியில் நாங்கள் எல்லாமே வியாபாரிகிட்ட தான் குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம். கவர்மெண்ட்டு அங்கங்கே சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டு வந்து ஒரு குவிண்டால் இந்த ரேட்டுக்கு எடுக்கிறோம், நீங்கள் வந்து நெல்லெல்லாம் பதப்படுத்தி கொடுங்கன்னு. இது வரையிலும் இந்த கோலியனூர் ஒன்றியத்தில் இந்த இடத்துல யாரும் அந்த மாதிரி எடுக்கலை. இதுக்கு முன்னாடி நான் காணையில் ஒரு தடவை எடுத்தாங்க, அங்கே போனோம். அங்கே ஒரு மாதம் ஆச்சு நெல். நாங்கள் கொண்டாந்து அங்கே ஒரு மாதம்லாம் நம்மளால் டிலே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் போட்டுட்டோம். குறைந்த அளவில் நெல் பயிர் செய்யணும், கவர்மெண்ட்டு எங்களுக்கு எடுத்துக்கணும். சொன்ன மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி கவர்மெண்ட்டு சொல்கிற மாதிரி நாங்கள் செய்வோம். அவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் பயிர் செஞ்சு கொடுத்தா அவங்க எடுத்துக்கினாங்கன்னா நல்லாயிருக்கும். மகசூலும் வந்து எங்களுக்கு லாபகரமாக இருக்கும். வியாபாரிகிட்ட கொடுக்கும்போது நாங்கள் அவங்க வந்து 1500 ரூவா 1400 ரூவா எடுக்கிறாங்க ஒரு குவிண்டாலு. இங்கே வந்து என்ன சார், நாங்கள் வந்து 76 கிலோ 1000 ரூபா 900 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது. நான் அதிகபட்சமாக வந்து நெல் பயிர் செய்யறதில்ல, வெஜிடபிள் தான் எனக்கு வந்து லாபகரமாக இருக்குது. நிலத்தை வந்து ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு தான் நான் பெரும்பகுதி வந்து நெல் நடுவேன். அந்த லாபம் நட்டமே பார்க்கறது கிடையாது. வெஜிடபிளில் நம்ம அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நெல் பயிர் செய்வேன். அப்படி தான் சார் பண்ணிட்டு கூட இப்போ கூட நான் ஒரு 50 சென்ட் தான் சார் பண்ணியிருக்கிறேன் நெல். அது வீட்டு சாப்பாட்டுக்கு வச்சுக்குவேன் நான்.
வணக்கம், என் பேர் பெரியசாமி. என்னோடய ஊர் வந்து ஈஸ்வரமூர்த்தி பாளையம், நாமக்கல் மாவட்டம், ராசிபுரம் தாலுக்கா. இங்கே இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த கோழி பயிர் வந்து ஒரு மூலிகை பயிர். இந்த பயிர் வந்து ஒரு 20 வருஷமாக நான் பயிர் பண்ணிக்கிட்டு வரேன். இப்போ 20 வருஷமாக பயிர் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு லாபகரமாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்களா, இது ஒரு 6 மாதத்து பயிர். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சது 6 டன்னு முதல் 12 டன்னு வரைக்கும் நம்ம மற்ற பயிர்களில் வந்து எப்படி எடுக்கலாமோ அதேமாரி வந்து லாபகரமாக எடுக்கலாம். ரேட்டு பார்த்திங்களா, 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்களா 5 ரூபா விற்றுது ஒரு பச்சை கிழங்கு. இன்றைக்கி வந்து 35 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, அந்த ஏற்றத்தாழ்வு கொஞ்சம் முன்ன பின்ன மார்க்கெட் நிலவரப்படி விற்கிது. இது விவசாயிக்கு வந்து ரெண்டே ரெண்டு களை எடுத்துட்டால் போதும், திரும்ப வந்து அறுவடை பயிர் பண்ணுறது தான். இதை தவிர வேறு எதுவும் இது இல்லைங்க. உரமும் சிம்பிளாக போட்டு பண்ணக்கூடிய பயிர். அதனால் வந்து நமக்கு வந்து லாபகரமாக இந்த பயிர் இருக்குது. மண் வளம் அப்படிங்கிறது பார்த்திங்களா, இந்த பயிருக்கு வந்து செம்மண், சரள மண், சரளை வந்து சுண்ணாம்பு மண், இந்த மாதிரி மண்ணெலாம் பண்ணலாம். களிமண்ணுக்கும் வயல் காட்டில் இருக்கிற மண்ணுக்கும் இந்த பயிர் வந்து ஆகாது. காரணம் என்னென்னு கேட்டிங்களா, அந்த மண் தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கணும். தண்ணி குடிக்கலைன்னா இந்த மண் வந்து பார்த்திங்களா தண்ணி நின்றுதுன்னா வெங்காயம் மாதிரி இந்த கிழங்கு வந்து அழுகக்கூடிய தன்மை இது. அதனால் பார்த்திங்களா அந்த சரள மண், செம்மண் இல்லை வேறு எந்த மண்ணாக இருந்தாலும் தண்ணி குடிச்சிடணும். அந்த மாதிரி மண்ணில் தான் இது பயிர் பண்ண முடியும். மற்ற இல்லைன்னா இதில் வந்து பயிர் பண்ணுறதுங்கிறது நமக்கு வேஸ்ட்டான இது. அதை முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நம்ம தேர்வு பண்ணிக்கணும். தேர்வு பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்களா எப்படி உழவு ஓட்டுறோம் மற்ற பயிர்களாம் எல்லாம் காமனாக அதே ஒன்றே ஒன்று தாங்க அது. இப்போ இந்த கோழிஸ் எதுக்கு ஆகுது அப்படின்னு பார்த்தா மூலிகை பயிர்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு இப்போ அடுத்து எதுக்கு ஆகுதுன்னு பார்த்தா இதில் வந்து குர்குமின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த கண்டென்ட்டை எடுத்து நம்ம தனியாக ப்ராசஸ் பண்ணுறோம், கம்பெனியில் கொடுத்து இது பண்ணுறோம். அந்த குர்குமின்ங்கிற கண்டென்ட்டை எடுத்து அது வந்து டேப்லெட்டுக்கு, நம்ம வெயிட்டாக இருக்கிறோம், அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கான டேப்லெட்டுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணக்குள்ளே வந்து பார்த்திங்களா அது வந்து எங்கெல்லாம் இந்த கோழிஸ் வந்து போகுது அப்படின்னா உலக நாடுகளில் எந்தெந்த நாடுகளில் வந்து அதிகமாக வெயிட்டாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு டேப்லெட்டாக இதை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இது பார்த்திங்களா ஸ்டெப்பு பை ஸ்டெப்பாக போகுது. இப்போ நம்ம விவசாயிட்டிருந்து ஒரு புரோக்கர் வாங்குகிறோம். அந்த புரோக்கரு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பண்ணால் இதை வாங்கி ட்ரை பண்ணி காய வச்சு ஒரு கம்பெனிக்கு அனுப்புகிறாங்க. இப்போ அந்த கம்பெனி என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அந்த கம்பெனியில் அந்த எக்ஸ்ட்ராக்டை எடுத்து அந்த எக்ஸ்ட்ராக்டை வந்து திரும்ப வந்து ஒரு ட்ரேடிங் அடுத்தது இப்போ பையருங்க வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து நமக்கு இந்தியாவுக்குள்ளே இருக்கிற கம்பெனிக்கு அவங்களுக்கும் வந்து டேப்லெட்டுக்கு ரா மெட்டீரியலாக தேவையான இதெல்லாம் வந்து இது வாங்கிக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆரம்பத்தில் நான் ஒரு விவசாயியாக இருந்தேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து படிப்படியாக கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் விவசாயம் பண்ணி ஒரு புரோக்கர் ஆனேன். அந்த புரோக்கர் ஆகிட்டு மற்ற இங்கே லோக்கலில் வாங்கி கொடுக்குற கம்பெனிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். அது வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ட்ரேடிங்கு சின்ன கம்பெனியாக ஆரம்பித்தேன். அந்த இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வளர்ந்து ட்ரேடிங் பண்ணிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரெண்டுக்கு வந்து எடுத்து பெங்களூரில், ஆந்திராவில் இந்த மாதிரி ஸ்டேட்டில் 2 ஸ்டேட்லேயும் ஒரு கம்பெனி வந்து ரெண்டுக்கு எடுத்து அது வந்து நான் வந்து ப்ராசஸிங் பண்ண ஆரம்பித்தேன். தனியாக மேனுஃபேக்சரிங் பண்ணேன். அதில் வந்து எனக்கு லாபகரமாக தெரிஞ்சுது. அந்த லாபகரமாக தெரிஞ்சதில் அடுத்தது நம்ம ஓனாக ஏன் ஒரு கம்பெனி பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இப்போ நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கம்பெனி ஓனாக பண்ணணுன்னு முடிவு பண்ணி ஓனாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு எனக்கு இந்த ஏரியாவுக்கு தேவையான எவ்வளோ கிழங்கு இருக்கும், அதில் நம்ம எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு 8 டன்னு ட்ரை மெட்டீரியல் வந்து ப்ராசஸ் பண்ணுற மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பித்து இப்போ ஒரு வருஷமாக அந்த கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஏரியாவிலேயே வந்து பண்ணி கொடுக்குறாங்களா, நம்ம விவசாயிக்கு தேவையான அளவுக்கு ரேட்டு, அதாவது அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற ரேட்டை வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோம். இந்த ரேட்டுக்கு கம்மியாக விற்காது, நீங்கள் கண்டிப்பாக பயிர் பண்ணுங்கள், உத்தரவாதம் கொடுக்குறோம், இதை நாங்கள் எடுத்துக்குவோம். அதுக்கு மேலே நம்ம சொல்கிற ரேட்டுக்கு கீழே கிடையாது. அவங்களுக்கு கம்பல்சரி அவங்களுக்கு போதுமான ரேட்டு. மார்க்கெட்டில் வந்து நல்ல ரேட்டு நமக்கு இருந்தது அப்படின்னா அதை விட கொஞ்சம் லாபகரமாக சேர்த்து கொடுத்து வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு லாபகரமான பணத்தை வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். இது பார்த்திங்களா, இந்த 20 வருஷத்தில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னேறி இதுலேயே இதை பயிர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி நான் பண்ணி இப்போ ஒரு கம்பெனி அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன். அப்படின்னா இந்த கோழிஸு லாபகரமாக இருக்குதுங்கிறதுனால ஒரு விவசாயம் இருந்து புரோக்கராகி அதுக்கப்புறம் ட்ரேடிங் பண்ணி இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நான் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஒரு கம்பெனி, அதாவது எங்களோட வந்து ஒரு 10 மடங்கு 20 மடங்கு நிறைய பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி கம்பெனியில் வந்து நம்ம இப்போ டைஅப் போட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது வெளிநாடுகளில் எக்ஸ்போர்ட் பண்ணி இது ஒரு பெரிய லாபகரமான பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த முயற்சியாக இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறதை நான் வந்து இங்கேயே டேப்லெட்டாக பண்ணி அந்த நான் கொடுக்குற கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்க, டேப்லெட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. டேப்லெட் பண்ணுறவங்களுக்கு ரா மெட்டீரியலாக கொடுக்குறாங்க. அதேமாரிய உற்பத்தி பொருளாதார இதை வந்து நம்ம பண்ணி கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ இது வரைக்கும் சொன்னது இந்த பயிர் எப்படி லாபமாக இருக்கும், விவசாயம் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி இது மட்டும் அப்படியே மேலோட்டமாக சொல்லிட்டேன். இப்போ வந்து இந்த எப்படி இந்த பயிர் வந்து அறுவடை பண்ணி எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். அது பார்த்திங்களா, 180 நாள் ஆனதுக்கப்புறம், அதாவது 6 மாதம் ஆனதுக்கப்புறம் இந்த மேல் செடி பகுதியை கட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து மண்வெட்டியோ இல்லை கொத்து மண் கொத்தில் அப்படியே ஒவ்வொரு இதாக அது சேதம் ஆகாத எடுத்து நம்ம எடுத்துகிட்டு போய் ஒரு இடம் சேர்த்தி அதை வந்து அந்த மேல் தண்டை தனியாக பிரிச்சுட்டு கிழங்கு மட்டும் தனியாக போட்டு அதை மண் ஒட்டாத எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொண்டுட்டு போய் புரோக்கர்கிட்ட கொடுத்து ஒரு சிமெண்ட்டு தர களத்தில் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி கட்டிங் மிஷினோ இல்லை கையில் வந்து கொடுவால் கத்தி அந்த மாதிரி இதோ 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு நீளத்துக்கு வெட்டி, அதாவது 10 to 15 நாள் வெயில் எப்படி இருக்குதோ அது வரைக்கும் நம்ம காய வச்சா அதனோட மாய்ச்சர் வந்து 10 to 12% அளவுக்கு குறைஞ்சி இதாயிரும். இதை ட்ரை பண்ணக்குள்ள 7 கிலோ பச்சைக்கிழங்கு எடுத்து அதை ட்ரை பண்ணி போட்டால் 1 கிலோ தான் நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இப்போ அந்த 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபான்னு சொன்னேன். அதாவது ரேட்டு மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏறுன்னு. இந்த ட்ரை ஆகக்குள்ள 150 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் ட்ரை ஆகும். இது வந்து ஒரு 6 மாதத்து வரைக்கும் நம்ம வந்து அதை வெயிட் பண்ணி காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழ்நிலை எப்படி மாறுதோ அந்த ரேட்டுக்காக தான். அதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து குறையும். அதாவது இதில் இருக்கிற போர்சோலின் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கிறது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால வந்து திரும்ப வந்து லேப் டெஸ்ட் பண்ணக்குள்ள அந்த கண்டென்ட் கம்மியாக இருந்ததுன்னா எடுத்து ஓட்டுற ஃபேக்ட்ரிக்காரங்களுக்கு அந்த கண்டென்ட் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு கம்மி பண்ணி கேட்பாங்க. அதனால ஒரு 6 மாதத்து வரைக்கும் அது பிரச்சனை இல்லை. 6 மாதத்துக்கு அப்புறம் வச்சுருந்தோம்னா அந்த கண்டென்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த ட்ரை மெட்டீரியல் வந்து இப்போ பச்சை கிழங்கு எடுத்து ட்ரை பண்ணி இது பண்ணுங்கிறத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரை பண்ணினதுக்கு அப்புறம் இதை எப்படி ப்ராசஸ் பண்ணணும், இந்த போஸ்கோலின் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம ஒரு டன்னில் வந்து போர்ஸ்கோலினாக வந்து கிடைக்கிற மெட்டீரியல் வந்து நமக்கு வந்து 10% வந்து ஒரு 35லேருந்து 40 கிலோ வரைக்கும் கிடைக்கும். அதுதான் அந்த டேப்லெட்டுக்கான ரா மெட்டீரியல் பவுடர். அந்த பவுடர் ஃபார்மில் இருக்கும். அந்த பவுடர் பண்ணதுக்கப்புறம் பெல்லட் பண்ணும். அந்த பெல்லட்டு பண்ணதுக்கப்புறம் கொண்டுட்டு போயிட்டு அந்த எக்ஸ்ட்ராக்டுங்கிற இதில் கொட்டிட்டு சால்வெண்ட்டு டொலினுங்கிற சால்வெண்ட்டை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி, அதாவது அதுக்கு தேவைக்கேற்ற மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ப்ராசஸ், அதாவது ப்ராசஸ்ஸுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டொலினையும் மெட்டீரியலையும் கொட்டி நம்ம வந்து ஹீட் பண்ணோம்னா இதில் இந்த கிழங்கில் இருக்கிற பவுட்ருங் ஃபார்மு வந்து ஆயிலாக எக்ஸ்ட்ராக்டாக வந்து அந்த டொலினும் இதுவும் ஒன்றும் நமக்கு தனியாக கிடச்சிரும். அந்த தனியாக கிடச்சதுக்கு அப்புறம் வந்து அந்த டொலின் கூட இருக்கிற அதாவது எக்ஸ்ட்ராக்டு அப்படின்னு சொல்கிறது நம்ம வந்து ஒரு ஆயில் மாதிரி ஒரு இது ரேஷியோ கிடைக்கும். அதை தனியாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த பவுட்ரு ஃபார்மில் வந்து கிடைக்கும். அதனோட ரேட் பார்த்திங்களா குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ வந்து 4000த்துலேருந்து 6000, 6500 வரைக்கும் அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் ரேட்டுக்கு அது விற்கிறோம். இப்போ அந்த மாதிரி தான் எனக்கு அந்த அளவுக்கு இப்போ வந்து எனக்கு ஓனாக அது பண்ணிகிட்ருக்கிறோம். இதுக்கு மேலே இந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த டேப்லெட் பார்த்திங்கன்னா அது இதை விட ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு, அது கொஞ்சம் இன்னும் இதை விட லாபகரமான ப்ராசஸ் இருக்குது. அது எப்படி கிடைச்சாலும் இங்கே விவசாயிங்களுக்கு வந்து அங்கே எச்சா விற்றா அது கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்கிறது தான் ஒரு இது. இப்போ நம்ம இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் பரவலாக இந்த பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் லாபகரமாக இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குது, நல்லா போயிட்டுருக்குது, இன்னும் மேலும் நல்லா போவோம். இது விருப்பம் உள்ளவங்க இந்த பயிர் பண்ணணும், நமக்கு வந்து செலவு கம்மியாக இருக்குது, லாபகரமாக இருக்கணும் அந்த மாதிரி இப்போ நினைக்கிறவங்க, இந்த மலையோரத்தில் இருக்கிறவங்க, ஃபாரஸ்ட் பகுதியில் இருக்கிறவங்க, பன்னினால் மற்ற மிருகங்களால், கால்நடை வளர்ப்பு மிருகங்களால் ரொம்ப சேதப்படுத்துது, இதிலிருந்து நம்ம என்ன பயிர் மாற்று பயிருக்கு நமக்கு ஒரு இது சரியான ஐடியா இல்லையே, இது இப்படி இல்லை இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பயிர் இந்த மலைப்பகுதி கரெக்டு ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிற பகுதியில் பண்ணுறவங்களுக்கு இது எந்த சேதம் படுத்தாது, ஆடு மாடு திங்காது, பன்னி இந்த காட்டு மிருகங்கள் வந்து இது எதுவும் கடிக்காது, நோண்டாது, இந்த கிழங்கு எதுவும் சாப்பிட முடியாது. இது எல்லாத்துக்கும் விவசாயிக்கு வந்து லாபகரமாக இருப்பார். இந்த கோழிஸ் வந்து நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, கரூரில் ஒரு பகுதி அதிகமாக பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக ஆத்தூர் சரௌண்டிங்கில் தான் இந்த கோழிஸ் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க. இந்த கோழிஸுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து மானியம் கொடுக்குறாங்க. மானியம் கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு போதுமான மானியம் இந்த விவசாயிங்களுக்கு வந்து போய் சேர்றதில்ல. அதேமாரி ஒரு குறிப்பிட்ட இது கொடுத்துட்டு ஒரு ஏரியாவுக்கு இவ்வளோ தான் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 விவசாயிங்க பயிர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டா ஒரு 10 பேர்த்துக்கோ 15 பேர்த்துக்கோ கொடுத்துட்டு மீதி பேர் வந்து ஏமாந்து போயிடுறாங்க. இந்த மானியம் வந்து கிடைக்காத. இது முழுசாக இந்த பயிர் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மானியம், உண்மையான மானியம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ரிஸ்க் இல்லாத போய் சேர்ந்ததுன்னா அவங்க இன்னும் மேலும் இந்த பயிர் பண்ணி இதை ஊக்கப்படுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.